இந்த சட்டத்தை அவர்கள் அமல் செய்யும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, நூத்தி நாற்பத்தி நாலு தடையை விதிச்சு அன்னைக்கு அங்க இருந்த ஆஹ் மெஹபூபாவா இருக்கட்டும், அவங்கள அங்க இருந்த முக்கிய பிரதிநிதிகளாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய சிஎம்ஆ இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸா இருக்கட்டும், எல்லாரையும் வீட்டு சிறையில் அடைத்து ரொம்ப கொடூரமான ஒரு முறையில இந்த சட்டத்தை அமல்படுத்தினாங்க.
ம்.
இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு கூட அன்றைக்கு வந்து கண்டனம்ங்கிற பேர்ல தெரிவிச்சாங்க. ஆனால் கண்டனம் தெரிவிக்கிறோம்னு நாடாளுமன்றத்தை சொல்லிட்டு அடுத்த நாள் ஒட்டுமொத்த கட்சியும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அங்க போயிட்டு போராட்டத்துக்கு தயாராகும் போது இங்க இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை. பாருங்க பாருங்க, முஸ்லிம்ஸ்னால எப்படிதான் லஷ்கர் இ தைபா அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கொடுமையான தீவிரவாத பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்னா எந்த முஸ்லிம்ஸ் இதை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லுங்க, எந்த உண்மையான இஸ்லாமியர்கள் இதை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. மார்க்கம் ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை அப்படின்னு எந்த இடத்துலயுமே சொல்லல. அவங்களோட கூட வந்தவங்க எல்லாம் காப்பாத்தினவங்க அங்க இருந்து லோக்கல் முஸ்லிம்ஸ்ன்னு நமக்கு தெரியுது, காஷ்மீரிய மக்கள்னு நமக்கு தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப தங்களுடைய ராணுவ வீரர்களையே பலி கொடுப்பதற்கு தயாரான பாஜக அரசு கிட்ட மக்களுடைய பாதுகாப்பு எப்படி எதிர்பார்ப்போம் பொறுத்து எதிர்பார்ப்போம்.
திருமாவளவன், seeman போன்றவர்கள்லாம் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ராஜினாமா செய்யணும் அந்த அளவுக்கு பேசுறாங்க.
பதவி விலகணும்னு சொல்லியிருக்காங்க.
இதெல்லாம் சரியான விஷயம் தான் சொல்றீங்களா? அவங்க பாதுகாப்பை அவங்க பூர்த்தி செய்யறாங்கல்ல.
கட்டாயம் பதவி
ம்.
இவர்களுடைய பாதுகாப்பு செக்யூரிட்டி சிஸ்டம்ங்கிறது அவங்களோட ஆபரேஷன்ஸ் என்பது ஜீரோ.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழ் கட்சியிலிருந்து ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். அக்கா வணக்கம் அக்கா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்.
காஷ்மீர்ல வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலை வந்து நிலவுதுன்றதை நம்ம பார்த்திருக்கோம். இருபத்தாறு பேருக்கு மேல யாருன்னே தெரியாத நபர்கள் வந்து சுட்டு கொன்னு இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க எப்போ வேணாலும் போர் நடக்கலாம்ன்ற ஒரு சூழ்நிலையும் இப்ப இருக்குன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இதை?
இல்ல, இந்தியா பாகிஸ்தான் போர் அப்படிங்கிறது இல்ல, அது கோல்ட் வாரா இருக்கட்டும், அது ஆக்சுவல் வாரா இருக்கட்டும், எப்போதுமே அது வந்து ஆஹ் நம்ம எல்லார் மனசுலயும் பதிஞ்சிருக்கிறது இல்லையா?
ம்.
ரெண்டு நாடுமே ஒரு ஆஹ் வெவ்வேறு நாடுகள் அப்படின்னு. அதுக்கு ரெண்டு முக்கிய காரணங்கள் இருக்கு. ஒண்ணு, மத ரீதியாக அடையாளப்படுத்துற காரணங்கள் இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய முதன்மை விஷயம். பாகிஸ்தானா இஸ்லாமிய நாடு, இந்தியானா இந்துக்களுடைய நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றம் இருக்கு இல்லையா?
ம். புரியுது.
இதனாலேயே நம்மளுக்கு வந்து தொடர்ச்சியாக இது வந்து மனசுல எல்லார் மனசுலயும் பகிர்ந்திருக்கக்கூடிய விஷயம் இருக்கு. ஆஹ் இந்துக்கள் நாடுன்னு திட்டமிட்டு திணிக்க வைக்க பாக்குறது வந்து இந்திய ஒன்றியத்தை இன்று ஆளக்கூடிய பாஜகவுடைய அரசு அப்படின்றது முதன்மையா நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா என்பது ஒரு செக்யூலர் நாடு, மதச்சார்பின்மை இல்லாத ஒரு நாடு, மதச்சார்பு அற்ற ஒரு நாடு. இங்க எந்த மதத்துக்கும் பிரிவினை இல்லாம எல்லா மதத்தையும் மதங்களும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு செக்யூலரான கண்ட்ரி, ஒரு நாடு. அப்படித்தான் நம்மளுடைய ஆஹ் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நமக்கான அரசியல் சாசனத்தை வகுத்து வச்சுட்டு போயிருக்காரு.
ம்.
எல்லா மதங்களும் அவங்களுடைய ஆஹ் வழிபாடுகளை சுதந்திரமாக பின்பற்றுறதுக்கு, அவங்களுடைய உரிமைகளை சுதந்திரமாக வழிபடுறதுக்கு ஆஹ் ஏற்று வைத்து போயிருக்காங்க. ஆனால் தொடர்ச்சியாக நம்ம எல்லார் மனசையும் ஆஹ் ஆழமா பதிஞ்சிருக்கிறது என்னன்னா, இந்தியாவும் பாகிஸ்தான்னாலுமே வந்து அது என்ன சொல்றது, எனிமி கண்ட்ரீஸ் அப்படின்னு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சோ இதுல காரணம் நம்ம வரலாறு பின்னோக்கி பா போய் பார்த்தோம் அப்படின்னா இஸ்லாமியர்கள் எல்லாம் பாகிஸ்தானுக்கும், இந்த பக்கம் ஆஹ் இன ரீதியாக அடையாளம் காணுபவர்கள் எல்லாம் இந்தியாவை நோக்கியும் பிரிஞ்சதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
அதுல நிறைய நுணுக்கங்கள் இருக்கு. குறிப்பா காஷ்மீரை பொறுத்த வரைக்குமே என்ன அப்படின்னா, காஷ்மீரியர்கள் நாங்க எங்களோட இனம் எங்களோட மொழி அப்படின்னு சொன்னவங்க தனியா எங்களுக்கு நாடு வேணும், எங்களுக்கு காஷ்மீரை தனித்து விட்டுருங்கன்னு சொல்லி ஒரு பக்கமும், இன்னொரு சாரார் இல்ல எங்களுக்கு இந்தியாவோட இணைத்திருங்க அப்படின்னு சொல்லி ஒரு சாரார், ஒரு சி ஒரு சாரார் எங்களுக்கு மத ரீதியாக எங்களுக்கு நாடு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த மக்கள் வந்து பாகிஸ்தான் அப்படின்னு தனி நாடு கேட்டு போனதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம்.
ஆஹ் நமக்கு முந்தைய முன்னோர்கள் எல்லாம் சட்டமன்றங்கள்ல இந்தியா என்ற நாடு உருவாகும் போது பேசியதெல்லாம் கூட நமக்கு நினைவு இருக்கு. இது தொடர்ச்சியாக நம்ம கிட்ட இருக்கும்போது இந்த நிலச்சிக்கல் வந்து மேலோங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெளிவா இதுல இருந்து புரிந்து கொள்ளணும்.
ம்.
ஆனால் நிலம் மட்டும்தான் எல்லாமுமே வா அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்கும் வேணும். நிலம் என்பது அவசியம். ஒரு இனம், அந்த இனம் வந்து நீடித்து ஒரு நிலப்பரப்பில் வாழக்கூடிய ஒரு மொழி, ஒரு மொழியை பேசக்கூடிய மக்கள் நீடித்து ஒரு நிலப்பரப்பில் வாழக்கூடியவர்களை ஒரு இனக்குழுக்கள் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இன அடையாளம் என்பது அவசியம்தான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் ஒரு நாட்டினுடைய இறையாண்மையை ஏற்றுக்கொண்டு வாழ்றோங்கும் போது அந்த நாட்டுக்கு நாட்டுல இருக்க உட்படுத்திட்டு இருக்கக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குல்ல, அங்க விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சில சட்டங்கள் இருக்குல்ல, அதனை ஏ ஏற்றுக்கொண்டுதானே நம்ம ஒரு குடிமகன்களாக வாழ்றோம்.
ம்.
அதுக்கு அப்புறமா வந்து ஆஹ் பிரிவினையை யார் ஏற்படுத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எல்லாரும் எழுப்பி பார்க்கணும்.
ம்.
அங்க ஆளக்கூடிய ஆட்சியாளர்களா இல்ல மக்களா அப்படின்னு பிரித்து பார்த்தோம் அப்படின்னா ஆட்சியாளர்கள் தான் இதை விரும்பி இந்த பிரிவினையை ஏற்படுத்துறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம வரலாறு நெடுகவும் சரி, இன்றைக்கு நடக்கக்கூடிய அரசியல் சூழலும் சரி நமக்கு உணர்த்துது.
ம்.
ஆனால் இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் இந்த பிரிவினையையோ இல்ல இந்த மாதிரியான தனித்து விடப்படக்கூடிய போக்குகளையோ இல்ல இந்த மாதிரி சிக்கல்களை முடுக்கி விடக்கூடிய போக்குகளையோ விரும்புறாங்கன்னா இல்ல. இப்ப நம்மளே எடுத்துக்கலாம், எங்க அண்டை வீடுகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கோ ஒரு இந்துக்கோ அது தமிழ்நாடுன்னு இல்ல, நீங்க நார்த்ல போனா கூட மக்களுக்கு மத்தியில வேற்று மதத்தினருக்கு மத்தியில பிரச்சனைகள் வருவது இல்ல. அந்த அரசு ஏற்படுத்தக்கூடிய சிக்கல்கள்னால ஒரு வெறுப்பு வந்து திட்டமிட்டு தூண்டப்படுகிறது, பதிவு பதியப்படுகிறது அப்படின்னு தான் பார்க்கலாம். அது குஜராத் இனப்படுகொலையை நம்ம எடுத்துக்கலாம் உதாரணத்துக்கு கூட.
ம்.
ஆஹ் இப்படிதான் வந்து தொடர்ச்சியா இருக்கு. இன்னைக்கு பாகிஸ்தான்லயும் இந்த காஷ்மீர்லயும் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்பது நம்ம கார்கில் வார்ல இருந்து எடுத்துக்கலாம்.
ம்.
அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமான்னு ஒரு தாக்குதல் நடந்தது, அதை நம்ம என்னன்னு நம்ம ஃப்ரேம் பண்றது, அது முழுக்க முழுக்க ஒரு இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ம்.
அன்னைக்கு நம்மளுடைய இந்திய ராணுவத்தை சார்ந்தவர்கள் வந்து அவங்களுடைய உயிரை வந்து ஆஹ் ஈகம் பண்ணிருக்கிறாங்க. அதோட சேர்ந்து சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய உயிர்களை வந்து ஆஹ் பலி கொடுத்திருக்கிறது இந்திய அரசுன்னு சொன்னா இன்னும் மிகையாகாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஆஹ் இவ்வளவு சுதந்திரம் பெற்ற இந்தியாவுல எவ்வளவு டெக்னாலஜி, அதாவது இராணுவத்திலேயே தலை சிறந்த நாடாக இந்தியா ஒரு நாடா இருக்கு. ஆஹ் மற்ற நாடுகளோட வரிசையில நீங்க பார்க்கும்போது முதல் ஐந்து இடத்துக்குள்ள குள்ளாரையே நாம் நம்மளுடைய இந்திய நாடு இருக்கு.
ம். ம்.
இராணுவத்துல சிறந்து விளங்கக்கூடிய நாடாக இருக்கு.
புரியுது.
ஆனால் அப்படி இருக்கும்போது இந்த இராணுவத்தினுடைய நோக்கம் என்ன? மக்களுடைய பாதுகாப்பு, எல்லை பாதுகாப்பு. ஆனால் இன்னைக்கு எல்லைகளே கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
சைனா வந்து எப்படி லடாக்கை வந்து ஆக்கிரமித்து இருக்குதோ, அதே போன்று புல்வாமால எப்படி தாக்குதல் நடந்ததோ, இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய காஷ்மீர்ல ஸ்ரீநகர் பக்கத்துல இருக்கக்கூடிய பஹல்கம்ங்கிற இடத்துல நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் என்பது மிகவும் என்ன சொல்றது, கொடூரமானது. அப்பட்டமான உளவுத்துறை தோல்வி, அப்பட்டமான இந்திய நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸும் இந்த செக்யூரிட்டி சிஸ்டமோடைய ஃபெயிலியர் அப்படின்றதுதான் நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு. நம்ம சொல்றோம், தொடர்ச்சியாக இவர்கள் தேர்தலுக்கு வரும்போது ஒரு பாதுகாப்பான நாடாக நாங்க உருவாக்குவோம்னு சொல்லிதான் தேர்தலுக்கு வாக்குறுதிகளை கொடுத்து ஆட்சி அமைத்ததை தொடர்ச்சியாக மோடி அவர்கள் செய்த நம்ம பார்க்கிறோம். மோடி அவர்கள் பேசினதெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒவ்வொரு எலெக்ஷன்ஸ்க்கும் ஒரு தீம் வச்சிருப்பார்.
ம்.
அப்படி ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு நடந்த தேர்தல்ல அவங்க சொன்ன பிரேஸ் இந்த ஹிந்தில எனக்கு நினைவில்லை, அதை சொல்லிதான் சொன்னாங்க, இந்தியாவுடைய பாதுகாப்பை மையப்படுத்தி இந்த தேர்தலை அணுகிறோம்னு சொல்லிட்டு பாதுகாப்பான நாடாக மாற்றுவோம்னு சொல்லிதான் வந்து I think கட்டாயம் இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஏன் அப்படின்னா பத்தொன்பதுக்கு முன்னாடி ஏன் அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டியை இவர்கள் முதல் முதல்ல ஆட்சிக்கு வந்தோடனே நிராகரிக்கிறாங்க. இந்த சட்டப்பிரிவு என்ன நமக்கு கொடுக்குது அப்படின்னா, காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்தை வந்து பாதுகாக்கக்கூடிய சட்டம் தான் ஆர்டிகல் த்ரீ செவன்டி.
ம்.
முதல் முதல்ல காஷ்மீர் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டியை ஏன் வைக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கான சுயநிர்ணய உரிமைகள் இருக்கணும், நாங்க ஜனநாயக ரீதியாக எங்களுடைய ஆஹ் மாநிலத்தை நாங்க வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. எங்களை அப்படி அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் இந்தியா கூடயே சேர்றாங்க இல்லையா?
ம்.
எங்களுக்கு எங்க சுயநிர்ணய உரிமைகள் வேணும், அட்டானமஸான ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும், எங்களுக்கு நாங்க தான் எங்களுடைய உரிமைகளை தீர்மானிப்போம், எங்களுக்குன்னு எல்லாமே தனித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒப்பந்தத்தின் அடிப்படையில நீங்க இப்ப வாங்க, உங்களுக்கான நீங்க கேட்கக்கூடிய கோரிக்கையை நாங்கள் நிவர்த்தி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லித்தான் இவர்கள் வந்து இந்தியாவோட காஷ்மீரை இணைக்கிறாங்க. ஆனால் பிரதம மோடி பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இன்றைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நிராகரிக்கிறாங்க. என்னது? காஷ்மீருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து செய்யறாங்க. இதனால என்ன ஆகுது?
ம்.
ஜம்மு அண்ட் காஷ்மீரை ரெண்டு ஆஹ் மாநிலங்களாக பிரிக்கப்படுது.
மாகாணங்களா?
ஒன்னு யூனியன் டெரிட்டரியாக, ரெண்டு யூனியன் டெரிட்டரியாக பிரிக்கப்படுது. இப்படி அதை வந்து யூனியன் பிரதேசங்களாக பிரித்து அவங்களுக்கான சிறப்பு அந்தஸ்தை நீக்கிறாங்க. இந்த சட்டத்தை அவர்கள் அமல் செய்யும் போது என்ன பண்றாங்க அப்படின்னா, நூத்தி நாற்பத்தி நாலு தடையை விதிச்சு அன்னைக்கு அங்க இருந்த ஆஹ் மெஹபூபாவா இருக்கட்டும், அவங்கள ஆஹ் அங்க இருந்த முக்கிய பிரதிநிதிகளாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய சிஎம்ஆ இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸா இருக்கட்டும், எல்லாரையும் வீட்டு சிறை நடத்து ரொம்ப கொடூரமான ஒரு முறையில இந்த சட்டத்தை அமல்படுத்தினாங்க.
ம். ம்.
இங்க இருக்கக்கூடிய திமுக அரசு கூட அன்றைக்கு வந்து கண்டனம்ங்கிற பேர்ல தெரிவிச்சாங்க. ஆனால் கண்டனம் தெரிவிக்கிறோம்னு நாடாளுமன்றத்துல சொல்லிட்டு அடுத்த நாள் ஒட்டுமொத்த கட்சியும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அங்க போயிட்டு ஆஹ் போராட்டத்துக்கு தயாராகும் போது இங்க இருந்த மரியாதைக்குரிய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும் கலந்து கொள்ளவில்லை. கேட்டதுக்கு அவர் பின்னாடி ஒரு நாள்ல ஒரு திருமண நிகழ்ச்சியில பதிவு செய்தது என்ன அப்படின்னா, நானும் ஆர்டிகல் த்ரீ செவன்டில வந்து ஆஹ் நிராகரிக்கணும்னு சொல்லல, அவங்க கொண்டு வந்து நிராகரிச்சத்துடைய விதத்தை தான் வந்து கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பின்வாங்கினாரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்டிய நிராகரிச்ச நிராகரிக்கிற இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாடு ரொம்ப தவறானதுன்னு இங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது பாகிஸ்தான் ஊடகங்கள் எல்லாம் பிரதிபலிச்சிச்சு. பார்த்து சர்வதேச சிக்கலுக்கு நாம ஒரு காரணமா இருப்போம், நமக்கு இது வந்து பின்னாடி பாஜகவுடைய சதியால ஏதாவது பின் விளைவு ஏற்படும் சொல்லி பயந்த முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு அந்த வாக்கையே, அதாவது அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டே பின்வாங்கினாங்க.
புரியுது.
என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து கொண்டு வந்த விதத்தை தான் நாங்க எதிர்க்கிறோம், இந்த சட்டத்தை நாங்க எதிர்க்கல, இவங்க கொண்டு வந்த திருத்தத்தை நாங்க எதிர்க்கல அப்படின்னு சொல்லி பின்வாங்கினாங்க.
புரியுது. ம்.
இப்படியாக அந்த சிறப்பு அந்தஸ்தை வந்து முழுமையாக ரத்து செய்து ஒரு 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 சர்வாதிகார போக்கை பாரதிய ஜனதா கட்சி அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்துல வந்த போதே செய்தது. அதே மாதிரிதான் இன்னைக்கு சாதாரண சிவிலியன்ஸாக இருக்கக்கூடிய டூரிஸ்ட், இங்க இருந்து போடக்கூடிய போகக்கூடிய சுற்றுலா பயணிகள், ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகள் வந்து போறாங்க. இப்படியாக இப்போ புல்வாமாவே நமக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கு. குறிப்பா அன்னைக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், செக்யூரிட்டி ஃபெயிலியர்ங்கிறவங்க இன்னைக்கு டூரிஸ்ட், குறிப்பா சுற்றுலா பயணிகளுக்கு இப்படி ஏற்படுது அப்படின்னா இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு யாருக்கானதுன்னு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு.
ம்.
பிரதம மந்திரி அவர்கள் காஷ்மீர் பயணத்தை வந்து போறதாக முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அங்க ஒரு அசாதாரண சூழல் சூழல் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பயணத்தையே ரத்து செஞ்சிருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ இங்க ஒட்டுமொத்த பாதுகாப்பும் பாதுகாப்பு சூழலும் வெறும் பிரதம மந்திரியை காப்பதற்காக மட்டும்தானா, இல்ல இந்த நாட்டு மக்களின் பாதுகாப்புக்காகவா அப்படிங்கிற கேள்வியை எழுப்ப வேண்டிய தேவை இருக்கு.
புரியுது.
இந்த கேள்வியும் நம்ம இந்த இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவை பார்த்துதான் கேட்க வேண்டும்.
புரியுது.
அதனால தார்மீகமாக பாஜகவை ஆஹ் அரசை ஆஹ் தலைமை தாங்கி இருக்கக்கூடிய பிரதம மந்திரியாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மோடி அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி பொறுப்பை விலகி கொண்டாங்க அப்படின்னா, ரிசைன் பண்ணாங்க அப்படின்னா அதான் உண்மையான நாட்டுக்கான பாதுகாப்பு உருவாகும் அப்படின்னு தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. ஏன் அப்படின்னா இதற்கு பின்னாடி ஒரு மத அரசியலை கற்பிக்கிறாங்க. பாருங்க பாருங்க, முஸ்லிம்ஸ்னால எப்படிதான் லஷ்கர் இ தைபா அவர்கள் இந்த மாதிரியான ஒரு கொடுமையான தீவிரவாத பயங்கரவாத செயல்கள்ல ஈடுபடுறாங்கன்னா எந்த முஸ்லிம்ஸ் இதை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லுங்க, எந்த உண்மையான இஸ்லாமியர்கள் இதை ஆதரிக்கிறாங்கன்னு சொல்லுங்க. மார்க்கம் ஒரு கொலைக்கு இன்னொரு கொலை அப்படின்னு எந்த இடத்துலயுமே சொல்லல.
எந்த இடத்துலயுமே சொல்லல.
புரியுது.
எங்கேயுமே நீங்க வந்து கொலை பண்ணுங்க, வன்முறை கையில எடுங்கன்னு எந்த இடத்துலயுமே நம்ம நமக்கு சொல்லல.
ம்.
மாறாக இது தொடர்ச்சியாக, அதுவும் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இருபத்தி ஒண்ணாம் நூற்றாண்டுல இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, நீங்க ஆரம்பத்துல கேட்டது போல மூன்றாம் உலக போருக்கு தான் இதெல்லாம் வித்துருது. அவ்வளவு கேவலமான நிர்வாகம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ம்.
தொடர்ச்சியாக மத அரசியலை வந்து பின்னக்கூடிய வகையில இது எல்லாமே வந்து டாட்ஸை கனெக்ட் பண்ணக்கூடிய வகையில தான் இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியும்.
புரியுது. ஆனா கொல்லப்பட்டவர்கள் வந்து இந்துக்களா பெரும்பான்மையா இருந்திருக்காங்க. இவங்களும் கேட்டு கேட்டு கொலை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டுலாம் சொல்றாங்க.
அப்படியெல்லாம் இல்ல. ஆனா கொல்லப்பட்டவர்கள் காப் அவங்களோட கூட வந்தவங்க எல்லாம் காப்பாத்தினவங்க அங்க இருந்த லோக்கல் முஸ்லிம்ஸ்ன்னு நமக்கு தெரியுது, காஷ்மீரிய மக்கள்னு நமக்கு தெரியுது.
ம்.
ஏன் ஒரு ஷேக் ஹுசேன் சமன் அவங்க லோக்கல் ஒரு ஆஹ் குதிரை ஓட்டுநர்னு நினைக்கிறேன், அவர் ஒரு இஸ்லாமியர், அவர் கொல்லப்பட்டார். என்னுடைய குடும்பத்துல ஒரே பிரெட் வின்னர் வந்து என்னுடைய மகன் தான். அவங்க அம்மா கதறி அழுததை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
அதனால இது திட்டமிட்டு இஸ்லாமியர்கள் நடத்தினதுன்னு இந்த பிராண்டை உருவாக்குறது ரொம்ப ரொம்ப ஆபத்தான அரசியல். இந்த இந்திய இறையாண்மைக்கே அது வந்து பங்கம் விளைவிக்கக்கூடிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு பிரிவினைவாத அரசியல்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
புரியுது.
இதுல ஒன்றிய பாஜக அரசு இந்த பிரச்சனையை களைவதற்கான முயற்சிகள்ல ஈடுபடணுமே தவிர்த்து ஒரு மதச்சாயத்தை பூச நினைப்பது, முயல்வது என்பது என்ன மாதிரியான ஒரு போக்குன்னு நம்ம எல்லாருமே கேள்வி எழுப்ப வேண்டியதா இருக்கு இல்லையா?
புரியுது. அந்த இயக்கம் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்க அந்த இயக்கம் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டிக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் சொல்றாங்க. இப்ப ஆர்டிகல் த்ரீ செவன்டிக்காக தான் இந்த இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கும்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
ஆர்டிகல் த்ரீ செவன்டி நம்ம வந்து ஏற்கல, நம்ம எதிர்க்கிறோம். ஆனால் அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டதுன்னு பல அரசியல் காரணங்கள் கற்பிக்கலாம். தீர ஆய் ஆராய்ந்ததுக்கு பிறகு, ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகுதான் நம்மளால அதை சொல்ல முடியும். பல ஆஹ் அன்அபிஷியலான நியூஸஸ் எல்லாம் நமக்கு வருது, உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் எல்லாம் வருது.
ம்.
ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட பிறகுதான் தெரியும். ஆனால் இந்தியாவுடைய இறையாண்மையை ஏற்காமல் ஆஹ் யார் வந்து இன்க்ளூடர்ஸா இருந்தாலும் அது எந்த மக்களும் ஏற்க போவதில்லை.
புரியுது.
அது யாரும் எந்த ஸ்டேட்டும் எந்த மக்களும் ஏற்க போவதில்லை. ஏன்னா நம்ம எல்லாரும் ஒரு ஒரு மார்க்கத்துக்கு ஒவ்வொரு சட்டம் இருக்குங்க.
ம். ம்.
ஆனா அந்த எல்லா சட்டத்தையும் ஒருங்கிணைத்த ஒரு நாடாகத்தானே இந்தியா இருக்கு.
ம்.
நீங்க அந்த சட்டத்துல வந்து எப்படியேனும் வந்து திருத்தங்களை கொண்டு வந்து அவங்கக்குள்ள ஒரு சச்சரவை கொண்டு வந்து இதை ஒற்றைமையப்படுத்தணுங்கிற இந்த முனைப்பு எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கறத பாஜகவுக்கு உணர வேண்டிய காலகட்டமும் கூட அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
புரியுது. சமீபத்துல அந்த வக்ஃபு திருத்த சட்டம் கூட வந்திருக்கு. அதனால கூட இந்த இது ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு பலரும் பேசிக்கிறாங்க. தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீதான சட்ட திருத்தங்களால தான் இது ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க.
இல்ல அது யூசிசி யூனிஃபார்ம் சிவில் கோடாக இருக்கட்டும், இல்ல முத்தலாக் தடை சட்டமாக இருக்கட்டும், இல்ல வக்ஃப் திருத்த சட்டமாக இருக்கட்டும், இது பொதுவாகவே ஆஹ் அடிப்படையிலே அதுல இருக்கக்கூடிய இயல்பு இயல்புகளுக்கு மாறாக ரொம்ப திணித்து வலிந்து திணிக்கக்கூடிய பிரிவினையை ஊக்குவிக்கக்கூடிய திருத்தங்களாக இருக்கு.
ம். ம்.
இதனால தீவிரவாதம் இயக்கம் கண்டுதான் நம்ம வந்து இதற்கு தீர்வு காணணும்னா இல்ல.
ம்.
இங்க மக்களுடைய குரலாக தார்மீகமாக குரல் எழுப்பி அதற்கு போராட்டங்கள் நடத்தி அதற்கு நம்மளுடைய பிரதிநிதிகளாக சட்டமன்ற உறுப்பினர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அனுப்பி அதற்கான வரைவுகளை நம்ம தயார் செய்வதுதான் உண்மையான ஒரு ஜனநாயக நாட்டுக்கான அடிப்படை. இதை கூட பாதுகாக்காம, இதை கூட வந்து பேணி காக்காம என்ன பண்ணுது அரசு?
ம்.
நம்ம அரசை தான் திருப்பி திருப்பி கேள்வி கேட்க வேண்டிய தேவையா இருக்கு.
புரியுது. இந்த பிரச்சனைய வந்து ஒரு இஸ்லாம், இந்து பிரச்சனையா ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளுமே அரசியல் பண்றத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் பண்ணக்கூடாது. இது வந்து அரசியல் மத சாயம் பூசி அரசியல் பண்ணுவதற்கான அவசியம் கிடையாது. ஆனால் ஆனால் யார் இது பண்றது அப்படின்னா அரசை நிர்வகிக்கக்கூடியவர்களே, அரசை கையில் வைத்திருக்கவர்களே இதை பண்ணுவதுதான் ரொம்ப ரொம்ப நகைச்சுவையா இருக்கு, ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செயலாகவும் இருக்கு.
ம். ம்.
இங்க உண்மையாகவே ஹார்மனியும் பீஸையும் போதிக்கக்கூடிய ஆஹ் நாட்டு மக்கள் இருக்கும்.
நாப்பத்து
ஆனா நம்ம மக்களை ஆளக்கூடிய அரசியல்வாதிகள் இருக்காங்கல்ல, தன்னலம் வாய்ந்தவர்களாக இருக்காங்க. இந்த பிரச்சனையை எடுத்து ஒன்றிய பாஜக எதிர்த்து காங்கிரஸ் என்ன முயற்சி பண்ணுச்சு, என்ன காட்டமான விமர்சனங்களை வைக்குது, என்ன நாடாளுமன்றத்துல எதிர்வினை ஆற்றுது, ஒண்ணுமே இல்லையே.
ம்.
அதனால துணிஞ்சு இவங்க இது எல்லாத்தையும் செய்துட்டு எனக்கு என்ன போச்சு, நாட்டு பாதுகாப்பாவது மக்கள் பாதுகாப்பாவது அப்படிங்கிறத ஒரு எதேச்சதிகார தனத்தை வந்து கொடுங்கோன்மை தனத்தை வந்து நம்மளால பார்க்க முடியும்.
புரியுது. நாற்பத்தெட்டு மணி நேரத்துல பாகிஸ்தானிகள் எல்லாம் அவங்க நாட்டுக்கு போங்கன்னு சொல்லிட்டு விசாவெல்லாம் ரத்து பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
அது கடுமையான ஒரு ஆஹ் நடவடிக்கை. இங்கேயும் வந்து சிந்து நதியை வந்து அங்க வந்து ஆஹ் ஆஹ் நீராதாரத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி இங்கே இங்க இருக்கக்கூடிய இந்தியா வெளியுறவுத்துறையும் வந்து செய்திருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. மோடி அரசு எடுத்துக்கக்கூடியதா இருக்கு. போக போகத்தான் இதனுடைய சூழல்கள் எப்படி அமையுங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள
ம். உக்ரைன், ரஷ்யா போல இங்க ஒரு போர் சூழல் நிலவுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அதே போல நீங்க பாலஸ்தீனா, இஸ்ரேல் போல மத சண்டையா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க.
அவ்வளவு இல்ல அவ்வளவு தூரம் நம்ம வந்து அதை போகுவதற்கு போவதற்கு வந்து ஆஹ் தடுக்கணும். ஒவ்வொருத்தரும் நினைக்கணும், இந்த நாடு ரொம்ப வந்து ஒரு ஹார்மோனியஸான ஒரு நாடு.
ம். ம்.
மதச்சார்பின்மைன்னு நம்ம சும்மா வெற்று வார்த்தையில சொல்ல, எவ்வளவு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் மத்த பௌத்த மதத்தினரும் இல்ல ஜெயின் சீக்ஸா இருக்கட்டும், எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எவ்வளவு ஹார்மோனியஸா வாழ்வாங்கன்னு நம்மளுக்கு கண்கூடா தெரியுது.
ம்.
ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த பிரிவினைகளை தூண்டுவிக்காத வகையில் ஆட்சியை நடத்த வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. உக்ரைன் ரஷ்யா அளவுக்கு இந்த பிரச்சனைகள் போகாம, பலஸ்தீன் இஸ்ரேல் அளவுக்கு இந்த பிரச்சனைகள் போகாம, இந்த இந்தியாவையும் பாகிஸ்தானையும் நடக்கக்கூடிய சிக்கல்களை ஆஹ் தங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆக பெரும் ஆஹ் பவர்ஸை வச்சுட்டு, ஆற்றல்களை வச்சுட்டு இந்தியா பல நாடுகளுக்கு வந்துட்டு ஆஹ் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு. இவங்களுடைய இந்தியாவுடைய நிலைப்பாடு மிக அவசியமான நிலைப்பாடாக மற்ற நாடுகளுடைய நகர்வுகள்ல இருந்திருக்கு.
ம்.
அப்படி பொருளாதார ரீதியாக மற்ற நாடுகளுக்கு உதவக்கூடிய இந்தியா இந்த இந்த மாதிரியான தீவிர சிக்கல்களையும் மிக ஆஹ் நல்ல முறையில கையாள வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஆனால் அதை பாஜகவிடம் எதிர்பார்ப்பது என்பதுதான் ரொம்ப தவறான விஷயம் அப்படிங்கிறது தான்.
இல்ல பாஜகவே இதை ஊதி பெருசாக்குவாங்கன்னு சொல்லிட்டுலாம் பலரும் பேசி வர்றாங்க.
இல்ல, அப்படிதான் நடக்குது இன்னைக்கு, அப்படிதான் இன்னைக்கு நடக்குது. ஏன்னா ஹிந்து அப்புறம் தொடர்ச்சியாக பல செய்திகள் பார்க்கிறோம். தேர்தல் நெருங்குது. இன்னும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப தங்களுடைய ராணுவ வீரர்களையே பலி கொடுப்பதற்கு தயாரான பாஜக அரசு கிட்ட மக்களுடைய பாதுகாப்பு எப்படி எதிர்பார்ப்பது?
ம்.
அதனால இதைத்தான் உணர்ந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
திருமாவளவன், seeman போன்றவர்லாம் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து ராஜினாமா செய்யணும் அந்த அளவுக்கு பேசுறாங்க.
பதவி விலகணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆமா,
இதெல்லாம் சரியான விஷயம் தான் சொல்றீங்களா? அவங்க பாதுகாப்பா அவங்க பூர்த்தி செய்யறாங்கல்ல.
கட்டாயம் பதவி.
ம்.
இவர்களுடைய பாதுகாப்பு செக்யூரிட்டி சிஸ்டம்ங்கிறது அவங்களோட ஆப்ரேஷன்ஸ் என்பது ஜீரோ.
ம்.
வெற்று விளம்பரம். நாங்க பாதுகாப்பான நாடு, மக்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றது வெற்று விளம்பரமா நான் பாக்குறேன்.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு கான்செப்டுக்கும் நன்றி.
நன்றி.